திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் அறுநூற்று எழுபத்தி எட்டு, அதிகாரம் வினை செயல்வகை. நம் தேசப்பிதா மகாத்மா காந்தியின் துணைவியார் கஸ்தூரிபா காந்தி அவர்கள் ஒரு முறை உடல்நலம் குன்றினார். பல சிகிச்சைகள் மேற்கொண்டும் பலன் விளையவில்லை. அதனால் வைத்தியர் கஸ்தூரிபாய் அவர்களிடம் உப்பையும் பருப்பையும் உட்கொள்வதை நிறுத்திவிடும்படி கேட்டுக்கொண்டார். ஆனால் கஸ்தூரிபாய் காந்தி அவர்கள் அதற்கு சம்மதிக்கவில்லை. காந்திஜி பலமுறை வற்புறுத்தியும் எந்த பயனும் இல்லை. ஒரு நாள் கஸ்தூரிபாய், என்னை சொல்கிறீர்களே, அதே வைத்தியர் உங்களிடம் இவற்றை விட்டு விடும்படி கூறினால் நீங்கள் விட்டுவிடுவீர்களா என்று கேட்டார். இதை கேட்டதும் காந்திக்கு ஒருபுறம் துயரமும் மறுபுறம் மகிழ்ச்சியும் உண்டானது. தன் மனைவியிடம் தனக்கிருந்த பேரன்பை செயலில் காட்டுவதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் நேர்ந்தது என்று மகிழ்ந்தார். உடனே காந்தி அவர்கள், வைத்தியர் என்னிடம் சொன்னால் தயங்காமல் இவற்றை விட்டுவிடுவேன் என்றார். மேலும், இனி ஒரு வருட காலத்திற்கு உப்பும் பருப்பும் நான் உணவில் சேர்த்துக் கொள்ளப் போவதில்லை. அவற்றை நீ விட்டாலும் விடாவிடினும் நான் சாப்பிட மாட்டேன் என்று கூறினார். இதை கேட்டு திடுக்கிட்ட கஸ்தூரிபாய், தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள். உங்களுடைய இயல்பு நன்கு தெரிந்திருந்தும் இப்படி நான் பேசிவிட்டேன். இனி நான் உப்பையும் பருப்பையும் தொடுவதில்லை என்று உங்களுக்கு உறுதி கூறுகிறேன். ஆனால் எனக்காக நீங்கள் விரதத்தை விட்டுவிடுங்கள், அது என்னை தண்டிக்கும். ஆகவே என்னை இப்படி நீங்கள் தண்டிக்க கூடாது என்று கெஞ்சினார். அதற்கு காந்தி, உப்பையும் பருப்பையும் விட்டுவிட நீ சம்மதித்தது குறித்து எனக்கு மகிழ்ச்சியே. ஆதலால் உனக்கு நன்மை உண்டாகும் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் ஒரு முறை எடுத்துக்கொண்ட விரதத்தை நான் கைவிட முடியாது. அதனால் எனக்கு நன்மையே தான் விளையும். கட்டுப்பாடு எக்காரணத்தினாலும் ஏற்பட்டதாக இருந்தாலும் கூட மனிதனுக்கு அது பலனளிக்காமல் போகாது. அதனால் என்னை பற்றி கவலைப்படாதே. இவ்விரதம் எனக்கு நன்மையையும் உன் தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கு ஒரு துணையாகவும் இருக்கும் என்றார். ஒரு செயலை செய்கின்ற பொழுது அச்செயலால் அதுபோன்ற மற்றொரு செயலை முடித்துக் கொள்வது ஒரு யானையை பயன்படுத்தி மற்றொரு யானையை பிடிப்பது போன்றது என்பதை வினையால் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானையாத்தற்று என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். ஒற்றை செயலில் ஒரு பலன் சாதாரணம், ஒற்றை செயலில் இரட்டை பலன் உதாரணம். மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.